திருவண்ணாமலையை ஆட்சி செய்த பிரபுடதேவன் என்ற மன்னரும் முருகப்பெருமானின் பக்தருமான அருணகிரிநாதரும் சிறந்த நண்பர்களாக உள்ளனர். அதே மன்னரின் அவையில் இருந்த சம்பந்தாண்டான் என்கிற அம்பாள் உபாசகர் அம்பாளின் ஆசி பெற்றவர். ஆனால் சற்று தலைகணம் கொண்டவர். அருணகிரிநாதர் மீது பொறாமை கொண்ட சம்பந்தாண்டான் பொதுமக்கள் முன்னிலையில் அருணகிரிநாதரை அவமானப்படுத்த வேண்டும் என நினைத்து அவரை போட்டிக்கு அழைக்கிறார். அப்போது சம்பந்தாண்டான், என்னுடைய சக்தியின் மூலம் ஆதிபராசக்தியை இங்கே எழுந்தருள செய்வேன், முடிந்தால் அருணகிரிநாதர் முருகனை இங்கே அழைத்து நிறுத்தட்டும் என சவால் விடுகிறார். பொதுமக்கள் முன்னிலையில் போட்டியும் தொடங்கியது. சம்பந்தாண்டான் தேவியை அழைக்க துதிக்கிறார். தலைகணத்தில் வேண்டுமென்றே அழைத்ததால் தேவி வரவில்லை. அருணகிரிநாதர் முருகப்பெருமானை நினைத்து மனமாற துதிக்க தொடங்குகிறார். அருணகிரிநாதருக்கு சிறு விளையாட்டு நிகழ்த்த நினைத்த தேவி முருகனை மடியில் அமர்த்திக் கொள்கிறார். இந்த காட்சியை தன்னுடைய ஞானத்தின் மூலம் தெரிந்து கொள்கிறார் அருணகிரிநாதர். இந்த முறை பாடலை மாற்றி மயிலாடி வர அதிலே நீ ஏறி என்னை வந்து காக்க வேண்டும் என்று பாடுகிறார். இதை கேட்ட முருகப்பெருமான் இனியும் ஒரு நொடி கூட தாமதிக்க கூடாது என்று அருணகிரிநாதரை காண மயில் மீது ஏறி திருவண்ணாமலையில் உள்ள தூணை பிளந்து கொண்டு வந்து அனைவர் முன்னிலையிலும் அருணகிரிநாதருக்கு முருகப்பெருமான் காட்சியளித்தார்.